ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் காவேரி வந்து விஜய் கூட நடந்த மெமரிஸ்லாம் நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. விஜய் வந்து நம்ம கிட்ட கேரிங்காக நடந்துக்கிட்டது, அன்பாக நடந்துக்கிட்டதெல்லாம் பொய்யன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அந்த பிளேஸ்க்கு விஜய் வராரு. உடனே காவேரி வந்து தூங்குற மாதிரி ஆக்ட் பண்ணுறாங்க. விஜய் வந்து கேரிங்காக பெட்ஷீட்லாம் போத்தி விடுறாரு. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. காவேரி வந்து சாரதா வீட்டுக்கு வராங்க. யமுனாவை பார்த்து யமுனா கிட்ட பேச போகிறாங்க. எப்படி கூச்சமே இல்லாமல் என் முன்னாடி நிற்கிற, உனக்கு அசிங்கமாக இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி வந்து நான் எதுக்கு அசிங்கம் பண்ணணும், நீ தான் அசிங்கம் பண்ணணும். எக்ஸாம் எழுதுறதுக்கு நிவின் ஓகே சொன்னாதான் நீ எழுதுவேன்னு சொன்னேன், வெளியில சொன்னால் உன்னை தான் அசிங்கமாக பார்ப்பாங்கன்னு சொல்கிறாங்க. நானாவது ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் இப்படி பண்ணுறேன், நீ ஒரு கல்யாணம் பண்ணிட்டு இன்னொன்று ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்காக இப்படிலாம் பண்ணுறியே, நிவினை பற்றின விஷயத்த வந்து நான் விஜய் மாமா கிட்ட சொல்லவான்னு சொல்கிறாங்க. காவேரி வந்து சொல்லிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யமுனா வந்து விஜய் கிட்ட பேசுறதுக்காக வீட்டுக்கு வராங்க. யமுனா வீட்டுக்கு வராங்க. விஜய் வந்து என்ன விஷயம் யமுனான்னு சொல்லி கேட்குறாங்க. ராகினி வந்து ஏதோ பெரிய விஷயம் தான் போல, என்னன்ட்டு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த இடத்துக்கு வராங்க. யமுனா வந்து ராகினியை பார்த்த உடனே நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜய் வந்து ராகினி அந்த பிளேஸ்ல இருந்து அனுப்புறாங்க. என்ன விஷயம் இப்ப சொல்லி யமுனான்னு சொல்லி கேட்குறாங்க. யமுனா வந்து இல்ல நானும் காவேரி அக்காவும் சண்டை போட்டுக்கிட்டோம், கோச்சுக்கிட்டு இங்க தான் வந்தா சமாதானம் பார்த்தலான்னு வந்தேன்னு சொல்றாங்க. இல்ல அவ உங்க வீட்டுக்கு தான் போனா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. யமுனாவும் வெளியில வந்துடுறாங்க. காவேரி வந்து யமுனாவை கேட்குறாங்க, என்ன சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்றது அக்காவோட லைஃப்னு யோசிச்சு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. சாரதா வந்து எதுக்கு இப்ப அங்க போயிட்டு வரேன்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி சும்மா என்கிட்ட வம்பு பண்ணிட்டு இருந்தா அதான் நான் மாமா கிட்ட சொல்லலான்ட்டு போனேன்னு சொல்றாங்க. நீ ஏதாவது சொல்லி வச்சு காவேரிக்கும் விஜய் தம்பிக்கும் ஏதாவது பிரச்சனை பண்ணலான்னு பாக்குறியா, இதுக்கப்புறம் அங்கே போனேன்னா காலை உடச்சிருவேன்னு சொல்றாங்க. யமுனா வந்து டென்ஷன் ஆறாங்க. Thank you.